F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் டெல்லியிலிருந்து ஐயா ராஜகோபாலன் அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
நமஸ்காரம் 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 வாம்சி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி சார் இருக்கீங்க? உங்க ஹெல்த் எப்படி இருக்கு?
உடல்நிலை காரணமாக சிறிது மங்கி இருந்தாலும் இளம் தலைமுறை தங்களை போன்றவர்கள் என்னை அழைத்ததற்கு மற்றற்ற மகிழ்ச்சி.
ஒரு மாசம் கழிச்சு.
தங்களிடம் எனக்கு பிடித்த ஒரே ஒரு குணம் என்ன என்று கேட்டால், என்னையும் மதித்து தாங்கள் கூறுகிறீர்கள், கூப்பிடுகிறீர்கள், அதற்கான ஒரு சன்மானத்தையும் வழக்கமாக அனுப்பிவிடுவது மகிழ்ச்சற்ற மகிழ்ச்சி. காரணம் என்ன என்று கேட்டால் வாம்சி, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை நாம் இருவரும் பேசுவதில் பற்பலர் அதை பொருந்து கொள்கிறார்கள். நல்லதோ கெட்டதோ நாம் இருவரும் பேசுவதிலிருந்து ஒரு புது திருப்பங்கள், அர்த்தங்கள், புது முனைகள் வர ஆரம்பித்து விட்டது. இன்று நாம் இருவரும் பேச இருப்பது ஒரு புதிய வைரலாக இருக்கிறது நம்மளுடைய கான்வர்சேஷன் என்று தான் நான் நினைக்கிறேன். தாங்கள் கேள்வி கேட்கலாம் வாம்சி, நான் பதில் சொல்லுவேன்.
சார், இப்போ பிரதமர் வந்து நீங்க சொல்றீங்க, பிரதமரான பிறகு இந்த ஐந்து ஆண்டுகள் ஐம்பத்தி ஏழு முறை தமிழ் தமிழகம் வந்திருக்காருன்னு. ஆனா இதே காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் தமிழக மக்கள் யார் பிரதமராக வேண்டும் வாக்களித்தார்களோ திரு ராகுல் காந்தி அவர்கள் ஒரு ஐந்து முறை கூட வந்திருப்பாரா என்ற சந்தேகம் தான். இந்த பிரச்சாரத்தின் போது ஒரு முறை தான் வந்தார். ஆனாலும் பாஜகவை விட காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் அதிக சீட்டுகளை ஜெயிக்கிறாங்க. திமுக கூட்டணி இருக்காங்க. பட் காங்கிரஸ்க்கான அக்செப்டன்ஸ் தமிழ்நாட்டில் அதிகமா இருக்கு. இன்று இன்றும் பிரதமர் ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும் என்ற அக்செப்டன்ஸ் தமிழ்நாட்டில் அதிகமா இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
மாயை, அந்த அக்செப்டன்ஸ் என்பது ஒரு மாயை. மாயை என்று சொன்னால் அது மு க ஸ்டாலின் தோளில் பிரயாணம் செய்வது, இந்த தோளில் உட்கார்ந்துட்டு போறது தான் காங்கிரஸ். அவன் பாக்கெட்ல இருக்குது. முரசொலி நம்ம தயாநிதி மாறன் போன்றவர்கள்லாம் கூறுகிறார்களே, என் இன் my pocket அப்படின்னுட்டு. அந்த மாதிரி பாஜக திட்டுவதற்கெல்லாம் காங்கிரசிற்கு ஒரு எதிர்நோக்கு என்ன என்று கேட்டால், திமுகவுடைய பாக்கெட்டில் காங்கிரஸ் இருக்கிறது. அது ஒரு கொள்கை கூட்டணி அல்ல வாம்சி. சத்தியமூர்த்தி பவனையும் காங்கிரஸ் தேனாம்பேட்டை கிரவுண்டையும் பாதுகாப்பதற்கு என்று சில நபர்கள் தான் காங்கிரஸில் முக்கியத்துவம் இருக்கிறார்களே தவிர, எங்க விஜயதரணியை எம்எல்ஏ பதவி ரிசைன் பண்ணிட்டு போகணும், அது சொல்லுங்களேன். அந்த அம்மையார் ராஜீவ்காந்தியினுடைய ட்ரஸ்டில் இருக்காங்க. சத்தியமூர்த்தி பவனுடைய ட்ரஸ்டில் ஊழலை பத்தி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஒரு பெரிய கடிதம் எழுதியிருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன். அந்த விசாரணைக்கு வந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டில் வந்ததுன்னு வச்சுங்க, தமிழக காங்கிரசுடைய வண்டவாளம் தண்டவாளத்தில் ஓடும். காரணம், அம்மையார் விஜயதரணி நீண்ட கடிதத்தில் குறிப்பிட்டிருப்பது காங்கிரஸ் மைதானம் ஒரு ஊழல் கூட்டம் என்று. அதாவது சத் தேனாம்பேட்டை காங்கிரஸ் கிரவுண்ட், சத்தியமூர்த்தி பவனில் நடக்கக்கூடிய ஊழல் எல்லாம் சொல்றாங்க. இதையெல்லாம் வைத்து பார்த்தால் காங்கிரஸுக்கு அக்செப்டன்ஸே இல்லைங்க. காங்கிரஸ்காரங்கள்லாம் இப்ப திமுக ஓட்டு போடாத பாஜகவுக்கு ஓட்டு போடுவது திருநெல்வேலி நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு திருப்பு முனையாக இருக்கிறது.
அதெல்லாம் நான் பார்க்க வேண்டும். காங்கிரஸ் நீண்ட காலமாக காங்கிரஸ் இருந்தவர்கள் தேசியத்தை உருவாக்கியவர்கள் காமராஜரை போன்றவர்கள். எப்பொழுது நரேந்திர மோடி காமராஜர் பெயர் எடுத்துக்கொண்டாரோ, என்னிடம் ஒரு வயதான மூத்த காங்கிரஸ் தலைவர் என்னிடம் சொன்னது, நான் திமுகவிற்கு ஓட்டு போட மாட்டேன் என்று. காரணம், அவர் வந்து சொல்றாரு, பீட்டர் அல்போன்ஸ் போன்றவர்கள் எல்லாம், கோபண்ணா போன்றவர்கள் எல்லாம் காங்கிரஸை அடகு வைத்து விட்டார்கள் திமுகவிடம், அவங்க பெட்டர் they can join டிஎம்கேன்னு ஓப்பனா சொல்றாரு அந்த முன்னாள் காங்கிரஸ் தலைவர். ஸோ அந்த பின்னணியில் பார்த்தால் காங்கிரஸ் என்பது தமிழகத்தில் திமுகவினுடைய ஷர்ட் பாக்கெட்ல இருக்குது. அதோட சரி. எங்க அம்மையார் சோனியா காந்தி சென்னை வந்திருந்த பொழுது சென்ற மாதம் கனிமொழி ஏற்பாடு செய்த மகளிர் அணி கூட்டத்தை துவக்கி வைத்து சத்தியமூர்த்தி பவன்ல போகும்போது அண்ணாமலை பாத யாத்திரை போறார், நம்மளும் பாத யாத்திரை போக வேண்டாமா, பொதுமக்களுடைய எழுச்சியை பார்க்க வேண்டாமா, அரசாங்கத்தின் மீது நல்லதோ கெட்டதோ அசை அரசாங்கத்திற்கு தெரிவிக்க வேண்டாமா, கூட்டணியில் இருந்தாலும் கூட நாம் அதை கருத்து தெரிவிப்பதற்கு சுதந்திரம் இல்லையா என்ன அவங்கெல்லாம் மந்த்லி ஈக்குவல் இன்ஸ்டால்மெண்ட் வாங்கிடுறாங்க எல்லா காங்கிரஸ்காரங்களும். இஎம்ஐ நீங்க வீடு வாங்கினா கட்டுற மாதிரி அவங்க இஎம்ஐக்கு வந்துருது அது. அதனால அவங்க எல்லாம் பேச மாட்டேங்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பதினஞ்சு கோடி கொடுத்துட்டார் நம்ம மு க ஸ்டாலின் போன ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அது எலெக்ஷன் கமிஷனே எலக்ட்ரல் பாண்ட்ஸை பத்தி பேசுறாங்க திமுக. சிபிஎம்க்கு பதினஞ்சு கோடி கொடுத்து யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் அது வந்து ஒரு கொள்கை கூட்டணி இல்லை. எடப்பாடி பழனிசாமி சொல்வது கரெக்ட். ஒரு திமுக என்பது ஒரு கார்பரேட் ஹவுஸ், அதோடு இருக்கக்கூடிய ஷேர் ஹோல்டர்ஸ் தான் இந்த கூட்டணி என்று. ஏன்னா பதினஞ்சு வருஷம் ஒரே கூட்டணி இருக்குமா சார்? அதிமுக பாஜக வந்து வெளியே வந்தது, அந்த மாதிரி காங்கிரஸ் வெளியே வந்து காமிக்கிட்டு பார்க்கலாம்.
ஓகே சார். சார் இறுதியா சார், இப்போ நம்ம எல்லாருமே பேசுறதுன்னா அதிமுக உடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்ன்ற மாதிரி பல இந்திய ஊடகங்கள் அதிமுக பல பலவீனம் அடைஞ்சிருச்சு அப்படின்னு. இந்த இருபத்தி நாலு தேர்தலுக்கு அப்புறம் அதிமுகவுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்னு பாக்குறீங்க நீங்க?
அதிமுக என்பது மாபெரும் கட்சி, இரண்டு கோடி மக்களை பிரதிநிதிகளை வைத்துக் கொண்டிருக்க, ஊழியர்களை வைத்துக் கொண்டிருக்கிற கட்சி. அது சின்ன பின்னமானது ஒரு தமிழகத்திற்கு ஒரு துரதிருஷ்டம் தான், bad luck for Tamil Nadu. AIADMK போன்ற கட்சிகள் இல்லை என்றால் திமுகவிற்கு ஒரு ஒரு எதிர்காலம் பிரகாசமாக இருக்குமோ, அழிவு காலமாக இருக்குமோ, இருண்டாக இருக்குமோ தெரியாது. அதிமுகவிற்கு தலைமை ஏற்றுக்கொண்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா நரேந்திர மோடி கூறுவது போன்று ஓ பன்னீர்செல்வத்தையும் டிடிவி தினகரனையும் சசிகலாவையும் சேர்த்து கொண்டால் அன்னி அதிமுக பிழைக்கும், இல்லை என்றால் அதிமுகவில் இருக்கக்கூடிய பாதி பேர் திமுகவை சேர்ந்து விடுவார்கள். அப்பொழுது எடப்பாடி பழனிசாமியினுடைய நிலைமை என்ன ஆகும்?
மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மூன்று தமிழக முதலமைச்சர்களை முன்னிறுத்த இருக்கிறார்கள். ஒன்று மு க ஸ்டாலின், இரண்டாவது எடப்பாடி பழனிசாமி, மூன்றாவது அண்ணாமலை. அந்த ஒரு ஆர்டர் ஆஃப் பிரசிடென்ஸ்ல பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பேரை நீங்க சேர்த்துக்கலாம், சீமான் மற்றும் விஜய். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா தமிழ்நாட்டு அரசியல் எப்படி இருக்கும்? அதிமுக இல்லாத அரசியலாகத்தான் ஆகும். அதைத்தான் மீண்டும் மீண்டும் வேண்டும் என்றே சொல்லி காண்பிக்கிறார் அண்ணாமலை, அதிமுக என்பது இருக்காது என்று. அண்ணாமலை பிரதிபலிப்பது அமித்ஷாவுடைய மன எண்ண அலைகள், பிரதமருடைய மன எண்ண அலைகள். தங்களுக்கே தெரியும், இரண்டு இரண்டு கட்சிகளும் திமுக அதிமுகவும் ஒரே குட்டையில் மூறிய மட்டை என்று காமராஜர் அவர்கள் சொன்னது மாதிரி அமித்ஷா அவர்கள் சில கூட்டங்களில் பேசியிருப்பதும் அது ஒரு எதிர்ப்பு வினையாக இருந்தாலும் அதிமுகவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் படுதோல்வி அடைந்தால் அதிமுகவுடைய எதிர்காலம் இருள்மயமாக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் பலர் அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதைத்தான் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார், அதிமுகவை உடைக்க முதலமைச்சர் முயல்கிறார் என்று. அதைத்தான் மறைமுகமாக அண்ணாமலை பிரதிபலிக்கிறார்.
ஒரு ஒருவேளை அதிமுக பிஜேபி சீட்டு வைத்திருந்தால் ஒரு கணிசமான தொகுதிகள் ஜெ ஜெயிச்சிருக்க வாய்ப்பு இருக்குல்ல சார்? வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது முயற்சி செய்வார்கள், கண்டிப்பாக முயற்சி செய்வார்கள். சின்னம் ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இரட்டை இலை சின்னம் அதிமுகவுடைய ஒன்று சேர்ப்பதற்கான முயற்சிகளை மத்திய பாஜக மீண்டும் முயற்சி எடுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பார்த்து கொண்டே இருங்கள். அதுதான் இந்த வீடியோவினுடைய பரபரப்பு செய்தி. வாம்சியுடன் பேசுவது ஒரு ஒரு கருத்து அதுதான்.
Okay sir sir okay sir இவ்வளோ தூரம் இணைஞ்சு எங்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்லி உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ண வேண்டாம் சார். மீண்டும் இந்த தேர்தல் முடியுது இன்னொரு வாட்டி மீட் பண்ணலாம் சார். ரொம்ப நன்றி சார் உங்கள் நேரத்தை ஒதுக்கியது.
வாம்சி, சந்திரன் போன்றவர்களுடைய இளம் தலைமுறையுடைய எதிர்காலம் ஒளிமயமாக இருக்க வேண்டும் என்று என்னை வளர்த்த தகப்பனார், தந்தையார், தாயார் மற்றும் என்னை நான் வணங்கக்கூடிய தெய்வங்களை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வாம்சி. நமஸ்தே.